ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. நம்ம வந்து இப்போ பார்த்திங்கன்னா நம்ம என்ன வந்து பண்ணிகிட்ருக்கோம்னா, இது வந்து ஆல் இன் ஆல்ன்ற மாதிரி இது எல்லா டிஷ்ஷுக்குமே இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு பொடியை தான் நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து இட்லி மிளகாய் பொடி மட்டும் யூஸ் பண்ணுறது கிடையாது. நீங்கள் எந்த பொரியலில் போடலாம், ஏதாவது வறுவலில் போடலாம். நான் போட்டு நிறைய காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. எந்த வறுவலோ, ஃப்ரை ஐட்டம், மீன் ஃப்ரை எல்லாத்துக்குமே இது போடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், வாசனையாக இருக்கும். அவ்வளோ ஊரே தூக்குற அளவுக்கு வாசனையாக இருக்கும். என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். கருப்புளுந்து பார்த்திங்கன்னா 200 கிராம், அதான் ஒரு டம்ளர் 200 கிராம் சொல்லுவோம் இல்லையா, அது ஆழாக்குன்னு சொல்லுவோம், இல்லை 200 கிராம் சொல்லுவோம், ஒரு டம்ளர்னு சொல்லுவோம். அதில் கருப்புளுந்து 1. அதுக்கப்புறம் வந்து ஒரு கை அளவு இவ்வளோ பிடிச்சா வர அளவுக்கு வேர்க்கடலை, திரும்ப பிடிச்ச அளவுக்கு கடலைப்பருப்பு, பிடிச்சா வர அளவுக்கு கொள்ளு, அப்புறம் எள்ளு ஒரு பிடி, கடலைப்பருப்பு, இது எல்லாமே வந்து எல்லாம் ஒரு ஒரு பிடி இருக்கும். அதுவுமே ஒரு கிளாஸ் வந்துடும். எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்துக்கோங்க. அது கூட 2 ஸ்பூன் கல் உப்பு போட்டு வறுத்துருக்கேன். மிளகா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, கிட்டத்தட்ட ஒரு 20 மிளகாக்கு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா ஒரு 5-6 கொத்து கருவேப்பிலை அலசிட்டு வெறும் வாணலியில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போ இது எல்லாமே வறுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். கடைசியாக பெருங்காயம் சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஓகேவா? இது நல்லா ஆறட்டும், அரைச்சிட்டு நான் காட்டுறேன். இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அதுதான் இப்போ வறுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து இங்கே வந்து ஜெப்டோவில் தான் வாங்கியிருந்தேன் ரெலிஷ் சிக்கனு. ஒரு 400 கிராம்ஸ்லேருந்து 450 வரைக்கும் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெறுமே வந்து ஃப்ளஷ்ஷு தான், அதாவது வந்து எலும்பே இல்லாத பீஸு, வந்து தை பீஸ், தொடை பீஸு. அதில் எலும்பு எடுத்துகிட்டு அழகாக அது மாதிரி கொடுத்துருக்காங்க. மஞ்சளாக இருக்கிறதெல்லாம் ஃபேட்டு, கொழுப்பு கிடையாது. இது வந்து மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணதுனால மஞ்சள் கலரில் இருக்குது. இது என்ன வேணால் நம்ம செஞ்சுக்கலாம், வறுத்துக்கலாம், வறுவல் பண்ணிக்கலாம், பிரியாணி பண்ணிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். பார்க்கலாம் என்ன செய்கிறதுன்னு தெரியலை, வச்சுருக்கேன். அப்போ நம்ம அப்புறம் என்ன செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி 11 ஆகிடுச்சு. இப்போ வந்து அந்த சிக்கன் வந்து எல்லாம் தை பீஸ், அதாவது தொடை பீஸு எல்லாம் சின்ன சின்ன பீஸாக நான் வெட்டி எடுத்துட்டேன். அந்த மாதிரி போன்லெஸ் தான். இப்போ அது வந்து 65 பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த மசாலா வச்சுருக்கேன். அந்த மசாலா வந்து இங்கே என்னென்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்துட்டு சிக்கன் 65 மசாலா. இது வந்து சிக்கன் 65 மசாலா 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து மிளகாய்த்தூள், கலர் வந்து கொஞ்சம் கம்மியாகுது இது. அது வந்து இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், இது வந்து கரம் மசாலா பவுடர், இது மஞ்சள் தூள், இது அரிசி மாவு வந்து 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து வந்து இதில் இந்த டொமேட்டோ கெச்சப் ஒன்று இருக்குது, அதையுமே அதில் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்துட்டு இனிமேல் வந்து சிக்கன் 65 மசாலா கடையில் உள்ளது தான் நான் எடுத்திருக்கேன். பட் அது கொஞ்சம் வந்து நாளாகிடுச்சு. அதனால் வந்துட்டு இப்போ நானே வந்துட்டு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேறு போடணும், சாரி. இப்போ வந்துட்டு இது எல்லாத்தையுமே இது உள்ளே போட்டுடலாம். இந்த அரிசி மாவு போட்டால் தான் மொறு மொறுன்னு வரும், என்ன தான் கடை இது போட்டாலும். இப்போது மசாலா பவுடரெல்லாம் போட்டாச்சு. அதாவது 2 ஸ்பூன் வந்துட்டு சிக்கன் 65 மசாலா, 1 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் எல்லாமே வந்து பெரிய ஸ்பூனில் தான். மஞ்சள் தூள் சின்ன ஸ்பூனில் உப்பு போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பெரிய ஸ்பூனாக இருந்தால் அரை, சின்ன ஸ்பூனாக இருந்தால் 1 போல் போகிறோம். இது கூட வந்து நம்ம இந்த டொமேட்டோ கெச்சப் சொன்னல, அது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா போடுங்க, வேணாம். இது போட்டால் கொஞ்சம் ஸ்வீட்னஸ்ஸு, அந்த புளிப்பு டேஸ்ட்டு எல்லாமே இருக்கும் அதில், அதுக்காக. இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெயும் கொஞ்சமாக ஊற்றி பெரட்டி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்கிற மாதிரி எண்ணெய் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இதுக்கிடவே ஒரு முட்டை வந்து உடச்சி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். இப்போ இதிலே ஒரு பாதி எலுமிச்சை பழம் ஜூஸை பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா தயிர் சேர்க்கணும். நான் வந்து எலுமிச்சை பழமே சேர்க்குறேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் கூட ஊறட்டும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். வச்சுட்டு வந்து செய்வோம். மணி 11:30 தான் ஆகுது. ஒரு 12:30 மணிக்கு எடுத்தால் கூட ஓகே, பொரிச்சிக்கலாம். 1 o'clock அப்படி சாப்பிடும்போது. அவ்வளோதான். இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். சண்டே சாதம் வடித்து வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் பருப்பு ரசம் பண்ணியிருக்கேன். இந்த பருப்பு வேகவே இல்லை, குக்கரில் போட்டு ஓகே. அடுத்து இங்கே கடைஞ்ச புளிச்சக்கீரை கடைஞ்சது இருக்குது. இங்கே வந்து சிக்கன் 65 பண்ணியிருக்கேன். ஒரு முட்டை வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இதான் இன்றைக்கி சிம்பிளான லஞ்சு தான் எங்கள் வீட்டில். அது இல்லாமல் நம்மளோட முக்கியமான ஒரு ஐட்டம் இருக்கு இல்லையா, மாம்பழம், அது மறக்கவே கூடாது. அதனால் அதுவுமே எடுத்து வச்சாச்சு. அப்புறம் மோர் இருக்குது. இதான் எங்கள் வீட்டில் லஞ்ச். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.